Viluppuram மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கில் ஏரி நிரம்பி தண்ணீர் வெளியேறி வருவதால் தண்ணீர் தேங்கிய ரயில்வே சுரங்கப்பாதை மூடப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றிச் செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சையத். வணக்கம் சையத், உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நிலையில் விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு மேலாக தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் திண்டிவனம், மயிலம், வானூர் போன்ற பல்வேறு பகுதிகளில் கனமழை காரணமாக தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதோடு அணைகள் மற்றும் குளங்கள் நிரம்பி நீர்நிலைகள் மேலாக நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக திண்டிவனம் அருகே உள்ள கிடங்கல் ஏரி நிரம்பி கலிங்கல் வழியாக வெள்ளம் அர்ப்பணித்து ஓடுகிறது. இதனால் திண்டிவனம் இந்திரா காந்தி பேருந்து நிலையம் அருகே உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் அதிக அளவில் சூழ்ந்துள்ளதால் நெடுஞ்சாலைத்துறையினர் ரயில்வே சுரங்கப்பாதையை மூடியுள்ளனர். இதனால் பேருந்து நிலையம் செல்ல வேறு வழி இல்லாமல் பொதுமக்கள் கடும் அவதி வருகின்றனர். மேலும் வெள்ளம் அர்ப்பணித்து செல்வதால் அந்த பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் திண்டிவனத்திலிருந்து வேறு பகுதிக்கு செல்ல சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் சுற்றி வரும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதி வருகின்றனர். கிடங்கல் ஏரியிலிருந்து வரும் உபரி நீர் கருணாவோடை வழி வழியாக செல்லும் அந்த ஓடையை சரியாக நகராட்சி தூர்வாராதால் தண்ணீர் அதிக அளவில் செல்வதாகவும் நகராட்சி மெத்தன போக்குடன் செயல்படுவதாகவும் அந்த பகுதி பொதுமக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.